Hi friends, welcome to my channel. ரொம்ப சிம்பிளாக வித்தியாசமாக மசாலா அரைச்சி வாழைக்காய் கூட்டு டேஸ்டி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நாலு வாழைக்காய் எடுத்துக்கோங்க. அதை தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். அடுத்து அதை குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு ஒரு விசில் வேக வச்சுக்கலாம். அடுத்து மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு வத்தல், இந்த மாதிரி தர தரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு விசில் ஆகிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாழைக்காவும் நல்லா வெந்துட்டு அடுத்து கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு எல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு கொஞ்சம் கருவேப்பிலை, நீளமாக நறுக்குன மூணு பச்சை மிளகா எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்க வாழைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு பார்த்து கொஞ்சமாக உப்பு, நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு லோ ஃப்ளேமில் ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளான வாழைக்காய் கூட்டு ரெடி ஆகிட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சாம்பார், பருப்பு குழம்பு, ரசத்து கூட வச்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.